மல்லிகைப்பூ வச்சு வச்சு வா.
பாத்தீங்க.
நம்பி தான் தலைவா வந்தேன்.
Hello guys, welcome to BP family. நான் தான் உங்கள் பிரேம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிங்கிரி மேலே தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்ல போகிறோம். நிறையா பேர் அப்படியே பயங்கரமாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி பில்டப்லாம் பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாங்கள் நைட்டு தான் வந்து கிளம்புறோம். இந்த வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி இன்ட்ரோலாம் ஷூட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நைட்டு தான் கிளம்புறோம். ஏன்னா மார்னிங்லாம் ஏறதுக்கு ரொம்ப ட்ரை கண்டிஷனாக இருக்கும். அதனால் அதிகமாக வாட்டர் தேவைப்படும், தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு டைம் தான் ரெகுலராக போயிட்டுருக்காங்க. அதனால நாங்கள் நைட் டைம் பிளான் பண்ணியிருக்கோம். நைட் டைம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8 மணிக்காட்ட பிளான் பண்ணியிருக்கோம். எந்த டைம் கிளம்புறோம் எல்லா ஃப்யூச்சர் உங்களுக்கு அப்படியே வீடியோக்குள்ளே சொல்கிறேன். அங்கே நான் கிளம்பும்போது விளாக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்தெந்த டைமில் எப்படி எப்படி கிளம்புறோம், அங்கெல்லாம் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். சரி ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், நம்ம வந்து இப்போ வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேலேயே எங்களை நிறுத்த சொல்லிட்டாங்க. நிறுத்திட்டு ட்ராவல்ஸ் அங்கே வந்து நாங்கள் பார்க் பண்ணிவிட்டு இங்கே நடந்து வந்துட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் நடந்து வந்துட்டோம். பயங்கரமான கூட்டமாக இருக்குது. நாங்கள் கூட்டத்தெல்லாம் வந்து நீ தாண்டி தான் போகணும். மேலே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுலாம் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வேறு மைக் கனெக்ட் பண்ண முடியாது, வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் எவ்வளோ இந்த வீடியோ பெட்டராக கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெட்டராக கொடுக்குறேன். ஸோ ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், இங்கே வந்து குச்சி எடுக்கிறதுக்கு வந்து இங்கே ஒரு பிளேஸ் அனௌன்ஸ் பண்ணிக்கிறானுங்க. அங்கே வந்து நம்ம குச்சியாக பண்ணிவிட்டு 30 ரூபா இப்போ பேமெண்ட் கொடுத்துட்டு போகணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல என் முட்டா.
ஸோ கைஸ், நீங்கள் வெள்ளிங்கிரி ஹில்ஸ் வரீங்க அப்படின்னா நீங்கள் கீழேயே தண்ணி வாங்கிட்டு போயிருங்க. மேலெல்லாம் காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு டம்ளர் தண்ணி 40 ரூபா 50 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் கீழேயே தண்ணி வாங்கிட்டு போயிருங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கிட்டு போய்க்கிங்க, அதான் பெஸ்ட்டு. ஸோ கைஸ், நம்ம வந்து ஹில்ஸ் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உனக்கு ஃபுல் ட்ரெக்கிங்காக தான் இருக்க போகுது, ஃபுல் ஃபன்னாக தான் இருக்க போகுது. வேறு லெவலில் ஃபன் பண்ணலாம். அவ்வளோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே குச்சி வாங்குறதுக்கு வந்து நம்ம 30 ரூபா கொடுத்துட்டு ஒரு 20 பேர்த்த உள்ள விடுறாங்க. அதில் வந்து நம்ம குச்சியை வாங்கிட்டு போகணும். குச்சி இல்லாமல் நடக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதான் என்னோட ஃபஸ்ட்டு ட்ரிப்பு இங்கே ட்ரெக்கிங் பண்ணுறது. சரி ஓகே கைஸ், வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஸோ கைஸ், வெள்ளிங்கிரி மலை போயிட்டு பா அப்படி இருந்துச்சு. நிறையா வீடியோ எடுக்க முடியல. உண்மையாக சொல்லப்போனால் நானே என்னால் ஏறவே முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அவ்வளோ ட்ரை கண்டிஷனாக இருந்துச்சு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஏறுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஹெல்த்து வந்து அந்த ஒரு 100% இருந்தால் தான் அங்கே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஃபுட்டும் எடுத்துகிட்டு போகல. வாட்டர் பாட்டில் கீழே ஒரு 2 பாட்டில் தான் வாங்கினோம். ஒரு ஃபஸ்ட்டு ஹில்ஸ் ஏறினோடனேயுமே அதெல்லாம் ஃபுல்லாக காலியாயிருச்சு. அங்கெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி அங்கே இல்லை, வெறும் சோடா தான் இருந்துச்சு. சோடா குடித்தா வெறும் வயிற்றுல சோடா குடித்தா எப்படி பயங்கரமாக எரியும். அதனால நிறைய வீடியோ எடுக்க முடியல கைஸ். நான் வந்துட்டு அங்கே போயிட்டு வந்துட்டு என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த வீடியோ பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே என்னால் முடியாத கண்டிஷன்லேயும் நான் என்னால் எவ்வளோ வீடியோ எடுக்க முடியுமோ அதை எடுத்துட்டேன். இங்கே வந்துட்டு நான் எவ்வளோ ஒரு கொஞ்சம் டப்பிங்லாம் நிறையா இருக்கும். ஸோ கைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா அங்கே போனால் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். ஃபோனில் சார்ஜும் நிற்கல, நிறையா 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 பிரச்சனை இருந்துச்சு. எல்லா ஃப்யூச்சரில் வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு மலை ஏறினோடனே எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா கைஸ்? அப்பா அதெல்லாம் கிளிப்லாம் ஆட் பண்ணுறவங்களுக்கு பயங்கரமாக வெறித்தனமாக இருந்துச்சு. அங்கேயே இறங்கி ஓடி வந்துடலான்னு இருந்துச்சு. அதுவுமே ஃபஸ்ட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒருத்தனை தூக்கிட்டு போயிட்டு இருந்தானே கைஸ். அதுவும் வந்து 4 பேர், அது சொல்லக்கூடாது கோயிலை பற்றி, 4 பேர் வந்து இப்படி வச்சு தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் நான் ஏன்டா இங்கே வரான் இவனுக்கு பண்ண பில்டப்லாம் அப்போ தான் தெரிஞ்சிச்சு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு மேலே போய் ஏறவெல்லாம் முடியலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு மேலெல்லாம் எதுவுமே ஒரு டிரான்ஸ்போர்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே போக முடியாது. நம்ம கை நம்ம கால் நல்லா இருந்தால் மட்டும்தான் மேலே போயிட்டு வர முடியும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ட்ரெக்கிங்காக இருந்துச்சு. சரி ஸோ கைஸ் அவ்வளோதான், செகண்ட் மலைக்கு நாங்கள் வந்துட்டோம். சரியான ஹார்ட் ஒர்க்குங்க கைஸ். ஃபஸ்ட்டு மலையெல்லாம் ஏன்டா ஏறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளிப் போடுற மாதிரிங்க. நாங்கள் ஏறக்கு ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒருத்தனை தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போவே எனக்கு ஜர்க் ஆயிருச்சு. சரி அதெல்லாம் சொன்னா உனக்கு கலாய்ப்பானுன்னு சொல்லிட்டு தானே எதுவும் சொல்லலை, சீரியஸாக சொல்கிறேன், வந்துடாதீங்க.
மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே மச்சான், எப்போ வர சிவனே, நீ எப்போ வர சிவனே, உன்னை பார்க்கத்தானே ஓடி வந்தோம் மலை ஏறி வந்தாப்பா. மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே சிவனே, எங்கே இருக்க சிவனே, எங்கே இருக்க? ஏய் இந்தா இருக்கப்பா, ஓடியாப்பா ஓடியாப்பா.
நம்ம மலையில் ஏறுறப்ப இந்த மாதிரி குட்டி குட்டி கடையெல்லாம் தான் கைஸ் இருக்கும். அதுவும் காஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நம்மளுக்கு தேவைன்னா வாங்கி தான் ஆகணும். ஸோ கைஸ், நான் நைட்டு நிறையா vlog எடுக்கல. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அங்கே ஃபுல்லாக எல்லாம் லைட்டு வெளிச்சம் எதுவும் இல்லை. ஃபுல்லாக நம்ம டார்ச் லைட் வச்சுட்டு தான் அங்கே மேலே ஏறுற மாதிரியே இருக்கும். அதனால கேமராவில் எதுவும் கேப்சர் ஆகலை. நான் ரிட்டன் வரும்போது vlog பண்ணியிருப்பேன். அங்கெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் லைட்டு வெளிச்சங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஃப்ளாஷ் லைட்டில் தான் அடிச்சடிச்சு ரொம்ப இது. அதுக்கு மேலே பயங்கரமான கூட்டம். ஏறுறதும் ஒரே பாதை, இறங்குறது ஒரே பாதை. அதனால வந்துட்டு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. கிளாஸ் டைம் ஆக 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 நிறையா வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட கூட்டமாயிருச்சு. ஏன்னா ரொம்ப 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 கூட்டமாக இருந்துச்சு. அதனால் நைட்டு வந்து vlog எடுக்க முடியல. நான் அதனால் மார்னிங் உங்களுக்கு vlog எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். குளிக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் ப்ரோ போகணும்? குளிக்கிறதுக்கு
இங்க கீழே இறங்குனதே பள்ளம் தான்.
கைஸ் ஃபைனலி கொஞ்சம் பக்கத்தால் வந்துட்டோம். ஒரு 2 hours இன்னும் ட்ராவல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாரை கேட்டாலும் கித்தனா கிலோமீட்டர்ஸ் பையா, 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்னு சொல்லி சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கிறானுங்க.
தூரம் சார் போகணும், கேட்டு சொல்லுங்களேன்.
அவனை கேட்காத நானே சொல்றேன். 2 கிலோமீட்டர்.
நான் இன்னும் எவ்வளோ தூரம்னு எனக்கு கரெக்டாக தெரில. ஆல்மோஸ்ட் ஒரு 5 மலை ஏறி முடிச்சாச்சு. 5 மலையில் ஃபஸ்ட்டு மலையில் ஒருத்தனை தூக்கிட்டு வந்தாங்க. அது வந்து ஒரு டெட் பாடி தூக்கிட்டு வந்த மாதிரி தூக்கிட்டு வந்தாங்க. அப்போவே என்னோட ஹோப் முடிஞ்சிருச்சு. சத்தியமாக நான் ஏற மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. சரி வேணாம் ஏறி தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஏறினேன். இப்போ வந்துட்டோம். ஆனால் வந்து இன்னும் அவ்வளோ தூரம் போவேனான்னு தெரில. உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ கைஸ் ஆல்மோஸ்ட் 8 ஆயிருச்சு. ஒரு 7 hours trekking பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக கோயில் பார்த்துட்டிங்கன்னா அங்கே இருக்குது. இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிரும். பக்கத்தால் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் இன்னும் 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிரும். ஆல்மோஸ்ட் இங்கே வந்து நாங்கள் ஒரு 9 ஹவர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். ஏன் அப்படி இவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா இடையில நாங்கள் வந்து தூங்கிட்டோம். சுத்தமாக முடியல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வர்றதுனால எதுவுமே அரேஞ்ச் பண்ணிட்டோம் இல்லை. நான் ஒரு பேக் கூட எடுத்துகிட்டு இல்லை. வாட்டர் பாட்டில் இல்லாமல் இங்கே வந்துட்டா அவ்வளோதான், செத்துறணும். நான் கீழே வந்துட்டு தான் ஒரு 2 வாட்டர் பாட்டிலே வாங்கினேன். சரியான ட்ரெக்கிங் கைஸ் இங்கே வரீங்க. ஆனால் பிளேசஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ கைஸ் இப்போ வந்து நாங்கள் இந்த தண்ணிலாம் இங்கே நிற்கும்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஊறிடணும் அந்த இதில் இருக்கோம். இதெல்லாம் ரொம்ப ரொம்பவுமே அசிங்கமாயிருச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்துருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும். நீங்கள் இங்கெல்லாம் வரக்கு வெள்ளிங்கிரி மலை வரைக்கும் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் டேட் சொன்ன உடனேமே வந்துருங்க. அப்போ தான் ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும். க்ளீனாக என்ஜாய் பண்ணிட்டு போக முடியும் உங்களுக்கு. இல்லைன்னா வந்துங்க ஃபுல்லாக சேறு சகதியமாக தான் இருக்கும் உங்களுக்கு. நான் காமிக்கிறேன். கித்னா கிலோமீட்டர் பையா?
கித்தனா கிலோமீட்டர்?
2 கிலோமீட்டர்.
தோனா 2 தானடா. அவனுக்கு புரியலையா எனக்கு புரியலையான்னு தெரியலையா சார்.
இப்படியே சொல்லி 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 கிஷோரே
எல்லாம் வச்சு செய்யறாங்க. அங்க பாரு ரெண்டு பேர்த்தையும். வந்துட்டோம் வந்துட்டோம், கிளம்பலாம் கிளம்பலாம்.
போலாம் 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 நிற்காதீங்க,
போலாம், மாஸ்க் காட்டுறோம்.
அங்கே தெரியுது வருங்க கைஸ், அந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். இங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு மறுபடியும் ரிட்டர்ன். இப்போ நம்ம எவ்வளோ தூரம் ஏறி வந்தோமோ அவ்வளோ தூரம் இறங்கணும். அதுதான் பெரிய டாஸ்க்கு. ஸோ கைஸ், நம்ம 6வது மலைக்கிட்ட வந்துட்டோம். சரியான டஃப்பாக இருக்குதுங்க கைஸ். ஸோ பெரிய டாஸ்க்காக இருக்கும் இந்த மலை ஏறுறதே எங்களுக்குலாம் சரியான பெரிய டாஸ்க்காக இருக்கும். தண்ணியும் இல்லை, எதுவுமே இல்லை. இங்கெல்லாம் காஸ்ட்லாம் பயங்கரமான காஸ்ட். இங்கெல்லாம் வர மாதிரி இருந்தால் ஒரு 2000 ரூபா எடுத்துகிட்டு வந்துடுங்க.
அப்பா நானே பீடி வாங்க காசு இல்லாம எட்டனா களம் நடந்திருக்கேன். சில்லற காசு வேணுமாப்ல, சில்லற காசு.
அப்போ தான் இங்கே நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக ஏறிட்டு இறங்க முடியும். எங்கேயாவது இடையில பக் ஆகுதுனால நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மெதுவாக இறங்கலாம். ஆனால் இல்லைனாலும் இங்கே செத்துறோனுங்க. சும்மாவே வெறித்தனமாக இருக்குது. ட்ரக்கிங்னா பெஸ்ட்டு ட்ரெக்கிங் இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எங்கேயும் இது வரைக்கும் ட்ரெக்கிங்லாம் போனதில்லை. இங்கே ட்ரெக்கிங் இந்த அளவுக்கு வந்துருக்குன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருந்துச்சு. சம்டைம்ஸு இறங்கி கீழே போயிடலான்னே தோணுச்சு. சரி பரவாயில்ல வேணாம், மேலே தான் போய் பார்க்கலாம், என்னதான் இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டுருக்குங்க. என்னோடய பாடியே அப்படியே டீஹைட்ரேட் ஆகிட்டு இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. எனக்கே தெரியுது இதுக்கு மேலே முடியாது, இதுக்கு மேலே நீ செத்துரோடா அந்த மாதிரி இருக்குது.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி? நீ சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா.
இருந்தாலும் மேலே போகணும், வந்துட்டோம், போகணும்னு சொல்லிட்டு தான் போகிறோம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் போகிறோம். சரி ஓகே கைஸ், நான் மேலே போயிட்டு உங்களுக்கு vlog continue பண்ணுறேன். ஸோ கைஸ், நம்ம வந்து இப்போ லாஸ்ட் மலைக்கு வந்து வந்துட்டோம். எப்படியோ ரொம்ப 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 கஷ்டப்பட்டு லாஸ்ட் மலைக்கு வந்துட்டோம். நீங்களாம் பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால் ரொம்ப நேரத்துலேயே பிளான் பண்ணிக்கிங்க. நாங்கள் இங்கே 1 மணிக்கு தான் ஏறக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இடையில 2 மணி நேரம் தூங்கிட்டோம். பயங்கரமான தூக்கம், கால் வலிங்காட்டி தூங்கிட்டோம். நீங்கள் இது வெள்ளிங்கிரி மேலே பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 8 மணிக்கு இங்கேருந்து ஏறுற மாதிரி பிளான் பண்ணிங்க. அப்போ தான் மெதுவாக மெதுவாக ஏறும்போது சன்ரைஸ் பார்க்க முடியும். இப்போ நாங்கள் சன்ரைஸ் பார்க்கல, ஏன்னா சன்ரைஸ்லாம் ரொம்ப நேரத்துலேயே ஆயிடுச்சு. நாங்கள் வழக்கம் போல் மிட் நைட்டில் எந்திரிக்கிற மாதிரி தான் எந்திரிச்சு 9 மணிக்கு தான் எந்திரிச்சு வரோம். சரி ஓகே காய்ஸ், அப்படியே கன்டினியூ பண்ணலாம். நான் மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே கீழெல்லாம் நிறையா மூலிகையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நான் கீழே வரும்போது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி ஓகே காய்ஸ், வாங்க போகலாம். ஸோ கைஸ், இங்கே ஃபாரினர்ஸ்லாம் நிறைய பேர் வந்தாங்க. ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணோம். அவங்க வந்து எந்த ஊருன்னு கேட்டால் ஒருத்தங்க வந்து அகமதாபாத், ஒருத்தங்க சூலூர், ஒருத்தங்க யூகேலேருந்து வந்தாங்க. அவங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னா வேறு லெவல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோலாம் உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன்.
UK, Uttarakhand, Uttarakhand. And His hometown is Prayagraj.
How is it experience?
We are enjoying it. This is my 14th time.
14th time.
Mine is first time.
How is it the experience?
Good, nice. Really awesome. We are enjoying this. But today this is
Weather great.
எனக்கு வந்து
You also first time.
Ah, yes. Okay, okay, bye.
ஃபோனில் கேப்சர் பண்ணிட்டு இருக்கீங்களா எல்லாமே?
Phone camera இருக்குது, helmet camera. குன்னத்தூருங்க, Tiruppur district. Tiruppur district. எத்தனை கிலோமீட்டர்? 2 கிலோமீட்டர்.
2 किलोमीटर गया, उधर आएगा ना, तुम चलेगा, वीडियो करेगा, उधर जाएगा, उधर वीडियो करेगा।
पानी ठंडा है।
पानी ठंडा पानी ना, உன் பேக்கில் தான் இருக்கும்.
நான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஏதோ ஃப்ளாட்டா போகும் ஃப்ளாட்டா போகும்.
என்னென்ன பார்த்துட்டு வந்தீங்க யூடியூப்ல?
மலையே பரவாயில்ல. என்ன சொன்னீங்க? ஃபர்ஸ்ட் மலை தான் கஷ்டம், மத்ததெல்லாம் ஈஸி. ஃபர்ஸ்டே பரவாயில்ல தல.
அது எங்களை மாதிரி எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க. நானே இந்த யூடியூப் சேனல் நம்பி தான் தலைவா வந்தேன். ஆனா இப்படி இருமா நான் நினைச்சு கூட பார்க்கல.
தமிழ் ட்ரெக்கர் தான் எல்லாத்துக்கும் காரணம். தமிழ் ட்ரெக்கரை புதைக்கணும்.
ஸோ கைஸ், இந்த வீடியோவில் இதை ஒன்று சொல்லி ஆகணும். நிறைய பேர் யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்துட்டு வந்துட்டு அங்கே நிறைய சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த இடத்துல வந்துட்டு இது கிடைக்கும், இது இங்க தண்ணிலாம் இங்கே மேலே வந்து வாங்கிக்கலாம், எக்ஸ்பென்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணிலாம் மேலே கிடைக்கும் வாங்கிக்கலாம், ஈஸியாக ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஹில்ஸ் மட்டும்தான் கஷ்டம், செவன்த்து ஹில்ஸ்லாம் செவன்த்து ஹில்ஸு ஃபஸ்ட்டு ஹில்ஸ் மட்டும்தான் கஷ்டம், இடையிலலாம் ஈஸியாக ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீடியோலலாம் சொல்லியிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நம்பிட்டு யாரும் வந்துடாதீங்க. எந்த ஒரு தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடைக்காது. நம்மளோட கை கால் நல்லா இருந்தால் மட்டும்தான் அங்கே ஏற முடியும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஏதோ ஒரு உங்கள் உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது, மூச்சு திணறல் அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா தயவு செஞ்சு இந்த மலையை அவாய்ட் பண்ணிக்கிங்க. வேறு ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணிட்டு போய்க்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அங்கே நாங்கள் போனப்போ ஒருத்தரை அவருக்கு மூச்சு திணறல் இருந்திருக்கும் போல், அவருக்கும் வரங்க ஆசை இருக்குது, அவங்க படுத்துட்டு இருந்தார், அவர் கை காலெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த வீடியோலாம் நான் ஆட் பண்ணல, ஏன்னா அதெல்லாம் அவர் பார்த்தாருன்னா கஷ்டமாயிரும். அதனால அந்த இதெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ கைஸ், அதனால நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்தால் தயவு செஞ்சு அந்த மலையெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏன் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். எந்த ஹில்ஸ்லேயுமே வந்து தண்ணிங்கிறது வந்து சோனையில் வரும், ஆனால் அங்கே ஒரு கூட்டமே நிற்கும், ஒரு 50-100 பேர் அந்த கூட்டமே நிற்கும். நீங்களே நினச்சி பாருங்களேன், இங்கேருந்து போகிறவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். தண்ணிங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து எல்லாருமே அங்கே வந்து லைனில் நின்றுட்டு பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால நீங்கள் என்னென்னா ஒரு இப்போ சளி பிடிச்சிருக்குதோ இல்லை காய்ச்சல் இருக்குதோ அந்த மாதிரி டைம்லலாம் சரி போயிட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாரும் அந்த டைமில் போயிடாதீங்க. நீங்கள் ஒரு 10 டேஸ் கழிச்சு உங்களுக்குலாம் ஹெல்த் ஓகே அப்படின்னா மட்டும்தான் அங்கே போகணும், அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா ஏன் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு அங்கே நான் விளாக் எடுக்கும்போது எல்லாம் கண்டபடி வார்த்தை பேசிட்டு இருந்தாங்க, இது மாதிரி வீடியோ நம்பிட்டுலாம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஹில்ஸ் மட்டும்தான் கஷ்டமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு ஹில்ஸ் வந்து நம்ம ஏற ஸ்டார்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு கஷ்டமாக தெரியும். இன்னொன்று அது வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும். கரெக்டாக ஸ்டெப்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டெப் மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப பாறையில் கட்டின மாதிரி இருக்கும், ரொம்பவுமே காலெல்லாம் பயங்கரமாக வலிக்கும். அதனால வந்துட்டு செகண்டு ஹில்ஸு நீங்கள் ஏறும்போது கொஞ்சம் ஓகேவாக இருக்கும், கொஞ்சம் தான் ஓகேவாக இருக்கும். 7 ஹில்ஸுமே கஷ்டம்தான். 7 ஹில்ஸ்லேயுமே எங்கேயுமே ஈஸியாலாம் தண்ணி கிடைக்காது, ஃபுட்டும் கிடைக்காது. அதனால ஃபுட்டு தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் நீங்கள் ஏறுற மாதிரி இருக்கும்.
அங்க புளிக்க நல்லா இருக்குல்ல, வாட்டம் இருக்குல்ல, அப்படி வாங்க.
தம்பி டேய் சருக்குண்டா.
தல யூடியூபரா இருக்கலாம், விழுந்தான் பைய.
ஏய் வேணாம் வேணாம், அதெல்லாம் சொல்லு.
அப்படி வாத்தல எவ்வளவு ஈஸியா இருக்குது.
ஓகேவா?
ரீச் ஆகிட்டோம்.
வர்றோம்.
என்ன பார்த்துக்கிட்டே இருக்க?
ஏழாவது மலை இது எங்க இருச்சு.
போனா
போனா
அங்கிருந்து போட்டோ செம்மையா இருக்குது. எங்க மேல இருந்து பிடிச்ச மாட்டேன். இது இல்ல, ஆஃப் பண்ணி வச்சுக்குது உள்ள.
அங்க போய் பூ கேட்டதுக்கே மயக்கம் வந்து எதுவுமே சாப்பிடல.
இல்ல
வீட்டுக்கு போறோமா?
இப்போ ஒரு முழம் பூ கேட்டதுக்கு அங்க மயக்கம் வந்துருச்சுங்க.
என்னப்பா அமாவாசை விசிக்கி விசிக்கி நடந்து வர?
எது?
இல்ல, எதுக்கு விஸ்கி விஸ்கி நடந்து வரேன்னு கேட்டேன்.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
சத்தியமா சொல்றேன், நீங்க மலையேறதான் இருந்தீங்க, நீங்க திங்கிறதுக்கு வந்தீங்களாடா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஸோ கைஸ், இந்த வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. நம்ம வெள்ளிங்கிரி மேலே vlog எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட வேறு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். See you guys, next வீடியோவில் மீட் பண்ணலாம்.